காங்கேசன்துறை நல்லிணக்கபுரம் பகுதியில் குழியில் வீழ்ந்து சிறுவன் ஒருவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
நல்லிணக்கபுரம் பகுதியில் வசித்து வந்த சிறுவன் ஒருவன் நேற்று முன்தினம் காணாமல் போயுள்ளான். அதனையடுத்து பெற்றோர்களினால் காங்கேசன்துறை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் காங்கேசன்துறையில் குழியொன்றில் இருந்து நேற்று பிற்பகல் சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டது. நல்லிணக்கபுரம் பகுதியில் வசித்து வந்த பத்து வயதான கஜேந்திரகுமார் கஜீபன் என்ற சிறுவனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
எங்களோட பேரன் தான் எங்களை வீட்டை வந்தவர். வந்துட்டு எனக்கு குளிக்க தண்ணி அள்ளி தந்து போட்டு விளையாட்டுக்கு போனவர். விளையாட போறேன்னு இங்கே பெர்மிஷன் நடக்குது, அங்கே போக போறேன்னு தான் போனவர். நான் அவன் போயிட்டான்னு நான் இருந்தான். இரவு எட்டு மணி இருக்கும். தகப்பன் வேலையால வந்தவர். அப்ப அவர் வந்து கேட்டவர், என்ன பஞ்சாதி எங்க மகன் என்று கேட்டு, இந்த மகன் நம்பாமல் போனெடுத்து என்ன கேட்டவர், எங்க கஜீவன் நிக்கிறானமாண்டா. நான் சொன்னேன், இந்த கஜீவன் காலம்புற ஒன்பது மணிக்கு வந்துட்டு திரும்பி வந்துட்டான், அதுக்கு பிறகு இங்க வரையில்லை. அதுக்கு பிறகு இருபத்தஞ்சு முப்பது பேர் இந்த குவாரி ஃபுல்லா கிளியர் பண்ணவங்க தேடு தேடு தேடி ஒரு இடம் இல்லை. அந்த விழுந்த கிணத்துக்குள்ள நான் நாலஞ்சு தரம் தேடி தேடி பார்த்துட்டேன், நாலஞ்சு தரம் கிடைக்கல.
இது வந்து பாருங்க, அந்த கிணறு மூடையில, அதை விட அந்த கிடங்கு மூடையில, அதை விட இதை சுத்தி ஒரு மதில் கட்டி கொடுக்கல, தண்ணி வசதி இல்ல. அவங்க இருந்த மாதிரியே முகாமில் இருக்க விட்டு இருந்தா கூட அந்த பிள்ளை செத்து இருக்காது. ஒண்ணு வந்து மக்களுக்கு சேஃப்டியா நடந்தா மக்கள் இருக்கணும்.
சடலம் தொடர்பிலான பிரேத பரிசோதனைகள் யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்று நடைபெற்றதுடன் நீரில் விழுந்தே சிறுவன் உயிரிழந்துள்ளதாக பிரேத பரிசோதனையின் போது தெரியவந்துள்ளது. பின்னர் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது.